அடுத்த முன்னூத்தி அறுபத்தி ஐந்து நாட்கள் ராகு கேது சனி குரு பகவானுடைய பயிற்சி பலன்கள் எந்த மாதிரி யோகத்தை கொடுக்க போகுது, எந்த மாதிரி பிரச்சனைகளை கொடுக்க போகுது, இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பன்னிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் பார்க்க போகிறோம். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, சில பேருக்கு ஏழரை சனி பாதிக்குமா, அப்போ ராகு கேது பாதிக்காமல் இருக்குமா, குரு நல்லது செய்யுமா அப்படின்னு நிறைய பிரச்சனைகள் இருக்கு. அதே போல் அர்த்தாஷ்டம சனியை சந்திக்கக்கூடியவர்கள், கண்டக சனியை சந்திக்கக்கூடியவர்கள், ஜென்ம சனியை சந்திக்கக்கூடியவர்கள், இது மாதிரி நிறைய பன்னிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் நிறைய டவுட்ஸ் இருக்கு. அதை தெளிவுபடுத்துறதுக்கான முக்கியமான பதிவு. இதில் என்னென்ன டீட்டெயிலாக கவர் பண்ண போகிறோம் அப்படின்னா, மேஜராக இந்த வருஷம் அடுத்த முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாட்கள் ஒவ்வொரு ராசி என்பவர்களுக்கும் தொழில் சார்ந்த விஷயங்களை எந்த அளவுக்கு முன்னேற்றம் வரும், எதில் பிரச்சனை வரும், எதில் கவனமாக இருக்கணும். அதே போல் வேலை செய்யக்கூடிய அன்பர்களுக்கு வேலை கிடைக்குமா கிடைக்காதா, இல்லை வேலையில் ஏதாவது ஒரு பாதிப்பு வருமா, இல்லை வேலையில் கண்டினியூ பண்ணுமா, இல்லை வேலை மாற்றம் பண்ணலாமா. சில பேர் வெளிநாடுக்கு முயற்சி பண்ணுறீங்க, அவங்களுக்கு வெளிநாடு வாய்ப்பு கிடைக்குமா. வெளிநாட்டிலே இருக்கக்கூடியவர்களுக்கு பார்த்தீங்கன்னா சில மாணவர்களுக்கு முடிச்சிட்டு வேலை இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு நிலை இருக்குது. சில பேர் நல்லா செட்டில் ஆகி பத்து வருஷம் இருபது வருஷம் அங்கே வாழ்ந்து இப்போ வேலை போனவங்களாம் நிறைய பேர் இருக்கீங்க. அந்த மாதிரிலாம் சில பேர் ஃபோன் பண்ணி எனக்கு இந்த ஏழரை சனி நடக்குது, எனக்கு பாதிக்குமான்னு கேட்கக்கூடிய ஒரு நிலையில தான் இந்த முக்கியமான பதிவே பண்ணுறோம். அதே போல் வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு சில பிரிவினைகள்லாம் பிரச்சனைகள்லாம் சந்திச்சுட்டு இருக்கீங்க. அவங்கெல்லாம் என்னென்ன பண்ணணும் என்ன செய்யக்கூடாதுன்னு பார்க்க போகிறோம். அதே போல் திருமணம் சார்ந்த பிரச்சனைகள் நீண்ட காலமாக சில அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா திருமணமே ஆகலை அப்படின்ற சில பிரச்சனைகள் இருக்குது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா குழந்தை பேறு சார்ந்த பிரச்சனைகள் நிறைய பேருக்கு மூணு வருஷம் ஆச்சு, அஞ்சு வருஷம் ஆச்சு, பத்து வருஷம் ஆச்சு, எங்களுக்கு குழந்தை இல்லை, அந்த மாதிரி சில பிரச்சனைகள் இருக்குது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா பொருளாதார நிலையில் எனக்கு ஒரு முன்னேற்றம் வருமா, சில பேர் காசை வெளில யார்கிட்டயா கொடுத்து திருப்பி வராத ஒரு நிலை, ஷேர் மார்க்கெட்டில் சில பேருக்கு போட்டு பணம் வராமல் போயிருக்கும், திருப்பி என்னால் சம்பாதிக்க முடியுமா, இது மாதிரி பல்வேறு விதமான கேள்விகளுக்கும் பன்னிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் செப்பரேட்டாக டீட்டெயிலாக சொல்ல போகிறோம். இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உலகெங்கும் வாழும் தமிழ் அன்பர்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் jothidam சேரன்ற பணியில் இருக்கும். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்க. கன்னி ராசி அன்பர்களுக்கு அடுத்த முந்நூற்றி அறுபத்தைந்து நாட்கள் எந்தெந்த மாதிரி யோகா பலனை ராகு கேது சனி மற்றும் குரு கொடுக்க போகிறாங்க, முக்கியமாக எந்த மாதிரி விஷயத்தில் நம்ம என்ன செய்யலாம், எந்த மாதிரி விஷயங்கள் பிரச்சனையை கொடுக்க போதுதான் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். கன்னி ராசி அன்பர்களுக்கு பத்தாம் இடத்தில் குரு பகவான், பனிரெண்டாம் இடத்தில் கேது, ஆறாம் இடத்தில் ராகு, ஏழாம் இடத்தில் சனி பகவான். பார்த்தீங்கன்னா கன்னி ராசி அன்பர்களுக்கு ஒரு ஒன்பது ஆண்டுகளுக்கு அப்புறம் ஒரு அற்புதமான கிரகநிலையில இந்த நான்கு முக்கியமான வருட கிரகங்களும் அமைஞ்சிருக்கு.
வாழ்க்கையில அனைத்து விதமான பிரச்சனைகளிலிருந்தும் தீர்க்க தீர்க்க தீரக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இருக்க போகுது. ஏன்னா முதல்ல ஒரு மனிதனுக்கு என்ன தேவை அப்படின்னா தொழில் தேவை, வேலை வாய்ப்பு தேவை. இந்த தொழிலையும் பிரச்சனைகளும் கடந்த மூன்று ஆண்டுகளாக கஷ்டத்தை அனுபவித்தார்கள் இந்த கன்னிராசி அன்பர்கள். அவ்வளவு திறமை இருந்தோம், அவ்வளவு புத்திசாலித்தனம் இருந்தோம், அவ்வளவு பிளானிங் இருந்தோம், எல்லாத்தையும் தோத்துட்டேன் சார் பிஸ்னஸில், பெரிய லெவலில் கடன் வந்துருச்சு. அந்த கடனை தீர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பை இந்த சனி பகவான் ஏழாம் இடத்துல கொடுக்க போறார். காரணம், அந்த சனி பகவான் உங்கள் ராசிக்கு நான்காம் வீட்டை பத்தாம் பார்வையாகும், உங்க ராசியை ஏழாம் பார்வையும், ராசிக்கு மூ ஒன்பதாம் வீட்டை மூணாம் பார்வையும் பார்க்கிறார். இதெல்லாம் ஒரு சிறப்பான அமைப்பு. வாழ்க்கையில இது மாதிரி யோகம் கிடைக்காது. அதே போல பத்தாம் இடத்தில் குரு. இந்த பத்தாம் இடத்துல குரு வரும்போது பார்த்தீங்கன்னா தொழிலில் ஒரு முன்னேற்றம் இருக்கும், தொழிலில் பண வரவுகள் இருக்கும், தொழிலில் புதிய முயற்சிகள் வெற்றியடையக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பை இந்த குரு பகவான் கொடுக்க போறார். நிறைய கன்னிராசி என்பவர்கள் கடந்த காலகட்டத்தில் தொழில் எப்படி தோத்துருப்பாங்கன்னா ஒரு காம்படிஷன்ல தோத்துருப்பீங்க. தொழில நிறைய போட்டிகள் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி நிறைய பேருக்கு டெண்டரில் ஜெயிக்க முடியல. அதே போல் நிறைய பேருக்கு நான் கொட்டேஷன் கொடுத்தேன், அதை விட ஒருத்தர் கம்மியாக கொடுத்து ஆர்டர் வாங்கிட்டு போயிட்டாரு. இந்த மாதிரி பிரச்சனைகளை எல்லாமே இந்த வருஷம் கண்டிப்பாக இருக்காது. காரணம் என்னன்னா, உபஜயஸ்தானம் சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான இடத்துல ராகு பகவான் இருக்கார். அதே போல நிறைய தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு கடனுடைய அளவு குறையும், செலவுகள் முதல்ல குறையும். நிறைய கன்னிராசி என்பவர் என்ன சொல்றாங்கன்னா, எனக்கு செலவு அதிகமாயிடுச்சு, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஓவர் ஹெட்ஸ் அதிகமாக போயிடுச்சு, அதனால தான் என்னால் தொழில் செய்ய செய்ய முடியல, தொழில லாபம் இல்லை. பனிரெண்டாம் இடத்துல கேது வந்தோன்னா கூட அந்த அந்த நஷ்டங்களை குறைக்கக்கூடிய ஒரு வேலையை செய்வார். செலவுகள் கண்டிப்பாக குறையும். நீங்களே பார்த்தீங்கன்னா ஆஃபீஸை ஏன் இவ்வளோ நாள் இத்தனை செலவு பண்ணோம், நம்ம இதெல்லாம் குறைக்கலாமேன்ற எண்ணங்கள் கண்டிப்பாக வரக்கூடிய ஒரு அமைப்பை இந்த கேது பகவான் கொடுக்க போறார். அதனால தொழிலில் லாபங்கள் அதிகம், கடன் பிரச்சனைகள்லேருந்து நிவர்த்தி, தொழிலில் நிறைய முன்னேற்றங்கள். அதே மாதிரி வேலை செய்யக்கூடியவர்களுக்கு, வேலை செய்கிறவங்களாம் பயங்கரமான ஒரு மென்டல் டிப்ரெஷனில் இருந்தீங்க. ஒரு குழந்தை எப்படி ஸ்கூலுக்கு போனால் அழுமோ அது மாதிரி வேலைக்கு போகக்கூடிய காலகட்டத்தில், ஐயோ வேலைக்கு போனால் டார்ச்சர் பண்ணுவாங்களே, அசிங்கப்படுத்துவாங்களே, நிறைய ப்ரெஷர் கொடுப்பாங்களே, என் மேனேஜர் அதை கேட்பாரே இதை கேட்பாரே அப்படின்னு சொல்லக்கூடிய ஆண்களும் பெண்களும் நிறைய பேர் இருந்தீங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு நிலை மாறி இப்போ ஒரு நிம்மதியான ஒரு சூழ்நிலை இருக்கும். ஆஃபீஸில் ப்ரெஷர் கம்மியாக இருக்கும். நிறைய பேருக்கு வேலை போகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்துச்சு. வேலை போகக்கூடிய நிலைமையில இருக்கவங்க தயவுசெய்து வேலை மாறிக்கங்க. வேலையே போயிடுச்சு சார் அப்படின்னா கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் வேலை வாய்ப்பு கண்டிப்பாக கிடைச்சே தீரும். அதில் எந்த டவுட்டும் கிடையாது. படித்து முடித்த மாணவர்களுக்கு வேலை வாய்ப்பை கொடுக்கக்கூடிய நேரம். படிக்கக்கூடிய மாணவர்களுமே பார்த்தீங்கன்னா மனசளவில் ரொம்ப வருத்தப்பட்டிருப்பீங்க, நிறைய முயற்சி பண்ணா நான் மார்க் கம்மியாக வந்துச்சு. அதுவும் முக்கியமாக கன்னிராசியில் பிறந்த பெண்களும் ஆண்களும் சின்ன வயசுல இருக்காங்க அப்படின்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேமிங் ஹேபிட்டுக்கெலாம் ஏதாவது அடிக்ட் ஆகிருப்பாங்க. ஒழுங்காக படிக்காமல் அம்மா அப்பா சொல்கிற பேச்சை கேட்காம இருக்கக்கூடிய கன்னிராசியில் இருக்கக்கூடிய குழந்தைகள், மாணவர்கள் நிறைய பேர் இருப்பீங்க. அவங்களுடைய மனநிலையெல்லாம் இப்போ மாறக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு. அதே போல் நிறைய கன்னிராசி என்பவர்கள் வெளிநாடு போய் படிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு, வெளியூரில் வேலை பார்ப்பதற்கான சந்தர்ப்பம், அதே போல் வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கறதுக்கான ஒரு சூழ்நிலை, அதே மாதிரி படித்து முடித்து வேலை இல்லாத மாணவர்களுக்கு வேலை வாய்ப்பு. நிறைய கன்னிராசி என்பவர்கள் ஃபாரின்ல போய் படிச்சுட்டு பார்த்தீங்கன்னா வேலை இல்லாமல் இருக்கீங்க. அங்கே ஏதோ ஒரு டெம்பரரி வேலை செஞ்சுட்டு இருக்கீங்க. ஒரு மனசு வருத்தமாக இருக்கும். கடன்லாம் வாங்கிட்டு போய் படித்தோம் சார், கடைசியில் இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஏன் வேலைக்கு செய்யலை, விசா முடிகிற மாதிரி இருக்குது, என்ன பண்ணுறது தெரியாமல் முடிச்சிட்டு இருக்கேன்னு சொல்லக்கூடியவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு அங்கேயே ஒரு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். பயப்படாமல் பதட்டப்படாமல் அமைதியாக இருங்க. ரொம்ப ஃபோக்கஸ்டாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அங்கேயுமே ஒரு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். அதே போல் வெளிநாட்டில் இருக்கக்கூடியவர்களுக்குமே பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு கடந்த காலகட்டத்தில் பிரிவினையை சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. அதனால் பார்த்தீங்கன்னா ஒரே வீட்டில் இருந்து ரெண்டு பேர் பேச முடியாத ஒரு சூழ்நிலை, சில பேர் பிரிந்து வாழக்கூடிய சூழ்நிலை, மனைவி சில பேர் சில நேரத்தில் மனைவியால் அலிகேஷன்ஸ், கணவரால் சில அலிகேஷன்ஸ் வந்திருக்கும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா குழந்தைகளால் நிறைய பாதிப்புகளை அடைந்தவர்கள் இந்த கன்னிராசி என்பவர்கள். ஒன்று குழந்தையே இல்லாமல் போயிருக்கும், இல்லை குழந்தையினால ஏதாவது ஒரு பிரச்சனை, அங்கே ஒரு அவமானம். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாவது குழந்தை பெற்றுக்கலாம் ட்ரை பண்ணுமோ அதுக்கான வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலையெல்லாம் இருந்திருக்கும். இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கக்கூடியவர்களுக்கு குழந்தையால் நிறைய நல்ல விஷயங்கள் நடைபெறுவதற்கான ஒரு வாய்ப்பு இந்த நான்கு கிரகங்களால் அடுத்த ஒரு வருஷ காலம் இருக்க போகுது. அதனால் அமைதியாக இருந்தீங்க அப்படின்னா கொஞ்சம் நிறைய சேஞ்சஸ் வரும். கணவன் மனைவிக்குள்ள நிறைய சண்டைகள்லாம் சேர்ந்து இருக்கக்கூடிய நேரம், பிரிந்து வாழ்ந்தவர்கள் சேர்ந்து வாழக்கூடிய நேரம். அதே போல் பிரியக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது, வேற வழியே இல்லை சார், பிரிஞ்சு தான் ஆகணும் அப்படின்றவங்களுக்கு அந்த பிரச்சனையிலிருந்து விடுதலையாகி வேறு திருமணமும் நடைபெறக்கூடிய காலம். திருமணமே ஆகாதவர்கள் நிறைய கன்னிராசி என்பவர்கள் என்னென்னா, அது முக்கியமாக கன்னிராசியில் பிறந்த அம்மா அப்பாக்கள் வருத்தப்படுறது என்னென்னா, என் பையன் கன்னிராசி, என் பொண்ணு கன்னிராசி, ஒரு ஒரு வரன் அமையல, நாங்களும் அஞ்சு வருஷமாக ட்ரை பண்ணுறோம், மூணு வருஷமாக ட்ரை பண்ணுறோம். அவங்கெல்லாம் உங்கள் ஜாதகத்தை கொஞ்சம் பார்த்துக்குங்க. ஏன்னா ஒரு தோஷமோ ஒரு பிரச்சனையோ இல்லாமல் ஒரு வரன் மூணு வருஷமாக அஞ்சு வருஷம்லாம் மாறாது. ஏன்னா குரு பகவான் வருஷம் வருஷம் மாறுறாரு, அஞ்சு வருஷத்தில் அஞ்சு இடத்துல மாறி இருப்பார். கண்டிப்பாக கல்யாணம் கொடுத்துருக்கணும். அப்போ உங்கள் ஜாதகத்தில் பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். அதனால தான் ப்ராப்ளம். அதை சுய ஜாதகத்தை பார்த்துட்டு என்ன மாதிரி பிரச்சனைகள் இருக்குன்னு பார்த்துக்கிறது சிறப்பு. இல்லை அதெல்லாம் பார்க்க விருப்பம் இல்லை சார், இப்போ எனக்கு நடக்குமான்னு கேட்டால் கண்டிப்பாக இந்த வருஷம். ஏன்னா குரு பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடம் சொல்லக்கூடிய குடும்பஸ்தானத்தை பார்க்குறாரு. ஆனால் குடும்பஸ்தானத்தை பார்க்கும்போது குடும்பம் அமைஞ்சே தீரணும். அதே மாதிரி ஏழாம் இடத்தில் சனி, கலத்திர ஸ்தானத்தே சனி பகவான் போறார். கண்டிப்பாக ஒரு திருமண யோகத்தை கொடுத்தே தீரணும். அது ராகுகிய தோஷமா இருக்கலாம், சனி தோஷமா இருக்கலாம், செவ்வாய் தோஷமா இருக்கலாம், எதா இருந்தாலும் சரி, கண்டிப்பாக திருமண யோகத்தை கொடுத்தே தீர போகிறாரு, அதில் எந்த மாற்றம் கிடையாது. அதற்கான முயற்சிகளை இந்த கன்னிராசி என்பது செய்யலாம். அதே போல் தனஸ்தானத்தை குரு பகவான் பார்ப்பது மிக மிக சிறப்பு. பணம் கொடுக்கல் வாங்கல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும். நிறைய பேர் வெளில இன்வெஸ்ட் பண்ணி ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட கொடுத்து, இல்லை வேற எதுலேயோ ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி, இல்லை வேற ஏதோ ஒரு பணம் யாருக்கா கடனாக கொடுத்து நிறைய பேர் மாட்டிகிட்டு இருக்கீங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த காலகட்டத்தில் அந்த பண வரவுகள்லாம் வரும். முக்கியமாக நிறைய கன்னிராசி என்பவர்களுக்கு உடல் சார்ந்த பிரச்சனைகள் நிறைய சந்திக்கக்கூடிய சூழ்நிலை கடந்த காலகட்டத்தில் இருந்துச்சு. அந்த உடம்பு சரியில்லை, எனக்கு வந்து பிபி வந்துருச்சு, சுகர் வந்துருச்சு, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆஃபீஸில் கூடிய ப்ரெஷர்னால, கணவன் மனைவிக்குள்ளே இருக்கிற சண்டையினால், அம்மா அப்பா கூட இருக்கக்கூடிய மன பிரச்சனையினால், நிறைய பேருக்கு பிஸ்னஸில் நஷ்டமாயிடுச்சுன்னு ஒரு வருத்தத்தினால, இந்த மாதிரி உள்ளவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் நிறைய மாற்றங்கள் வரும். உடல் அளவிலும் மனதளவிலையும் மாற்றம் வரும். லாஸ்ட் ஒரு டூ மந்த்ஸாகவே கொஞ்சம் பார்த்தீங்கன்னா கன்னிராசி என்பதெல்லாம் கொஞ்சம் தெளிச்சியாக இருக்கீங்க. பரவாயில்ல, சில விஷயம் நடக்குது சார், ரொம்ப மோசமாக இருந்தது, இப்போ கொஞ்சம் பரவாயில்லன்னு சொல்லக்கூடிய ஒரு நிலையில நிறைய கன்னிராசி என்பவர் இருக்கீங்க. அவங்களுக்கெல்லாம் உடலளவுலையும் மனதளவுலையும் மாற்றம் வரும். நீண்ட காலம் மருந்து சாப்பிட்றீங்கன்னா அந்த மருந்துடைய அளவு குறையக்கூடிய நேரம். அதனால் நீங்கள் ஒரு ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு ஒரு செக்கப் பண்ணிட்டு மருந்தை குறைத்து கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான நேரமாகவும் இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு இருக்க போகுது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் பெரிய லெவலில் பொருளாதார வளர்ச்சி அடையக்கூடிய ஒரு நேரம். அதே மாதிரி இடம் வாங்குறதுக்கு, வீடு வாங்குறதுக்குலாம் சில தடைகள் இருந்தது. நிறைய கன்னிராசி என்பவர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, நான் வீட்டுக்காக முயற்சி பண்ணேன், நிறைய இடம் பார்த்தேன், வீடு பார்த்தேன், எனக்கு அமையல. அந்த வீடு, வண்டி, வாகனம் எல்லாமே அமையக்கூடிய நேரம். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா அதே வீடே பிரச்சனையாக இருக்கும். கடன் கட்ட முடியாமல் விற்க முடியல சார், என்னால் பேங்க்லேயும் ஆக்ஷன் எடுக்கிறேன்னு சொல்கிறாங்க, நான் விற்றலான்னு பார்க்குறேன், இப்போ நடக்க மாட்டேங்குது. இடம் ஒன்று வாங்கினேன் இன்வெஸ்ட் பண்ணி, அது கடைசியில் இப்போ விற்க முடியாமல் இருக்குது, அது விற்றா என் கடன் பிரச்சனைலாம் தீர்த்துருவேன். நிறைய கன்னிராசியில் தொழில் செய்கிறவங்களுக்கு என்ன பிரச்சனைனா, ப்ராப்பர்ட்டியை பிளெஜ் பண்ணி லோன் வாங்கியிருப்பீங்க, இப்போ ப்ராப்பர்ட்டியும் உள்ளே மாட்டியிருக்கும், அந்த இடம் விற்க முடியாமல் அந்த லோனும் கட்ட முடியாமல் நிறைய நெருக்கடியில் இருக்கீங்க. அவங்களுக்கு எல்லாருக்கும் அந்த இடம், வண்டி, வாகனம் சம்பந்தமான பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பை இந்த நான்கு கிரகங்களும் செய்யப்போகுது. அதுதான் ஒரு சிறப்பு. பன்னிரெண்டாம் இடத்துல கேது, முதல்ல கேட்குற ரேட்டு கிடைக்கும். ஆறாம் இடத்துல ராகு, உங்களுடைய இடத்த நாலு பேர் ப்ரிஃபர் பண்ணுவாங்க. ஏழாம் இடத்தில் சனி, பண வரவுகள் உறுதியாக உண்டு. குரு உங்க ராசிக்கு இரண்டாம் இடத்தை பார்க்குறாரு, நாலாம் இடத்தை பார்க்குறாரு, ஆறாம் இடத்தை பார்க்குறாரு. பணம் வரும், இடம் விற்கும், இடம் சம்பந்தமான பிரச்சனைகள் தீரும். ஆறாம் இடத்துல பார்க்கறதுனால பூர்வீக சொத்து சம்பந்தமான பிரச்சனை, பூர்வீகத்தில் இருக்கக்கூடிய சண்டை தொந்தரவுகள், பூர்வீக சொத்து கிடைக்கிறதுக்கு, அந்த பூர்வீக சொத்துல வீடு கட்டுறதுக்கு, பூர்வீக சொத்து விற்று அதன் மூலமாக உங்க பிரச்சனையை தீர்ப்பதற்கான ஒரு வாய்ப்பையும் இந்த நான்கு கிரகங்களும் கண்டிப்பாக கொடுக்க போகுது. அதனால தான் முதலே சொன்னேன், கன்னிராசி என்பவர்களுக்கு ஒரு ஒன்பது ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு மிகப்பெரிய யோகமான கால சூழ்நிலை எதுன்னு கேட்டால் இந்த அடுத்த முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாட்கள் தான். அதற்கான விஷயங்கள் என்னென்னலாம் சொல்லியிருக்கோமோ அதெல்லாம் கொஞ்சம் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக கன்னிராசி என்பவர்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனைகள் தீர்வதற்கான ஒரு வாய்ப்பு உறுதியாக உண்டு. நம்ம சொன்ன பலன்கள் எல்லாமே அடுத்த ஒரு வருடத்திற்கும் பார்த்தீங்கன்னா கோச்சாரத்தில் இடம்பெறக்கூடிய ஒரு நிலை மட்டும்தான். நிறைய பேர் சில பேர் ஃபோன் பண்ணி எனக்கு சில விஷயங்கள் நடக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லக்கூடிய நிலை இருக்கக்கூடியவர்கள் கண்டிப்பாக உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்துட்டு என்ன பிரச்சனை இருக்குது, ஏன் இந்த தொழில் செய்ய முடியல, ஏன் எனக்கு நெருக்கடி இருக்குது, ஏன் எனக்கு வேலை அடிக்கடி போகுது அப்படின்ற பல்வேறு விஷயமான விஷயங்களுக்கு உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்து கொள்வது சிறப்பு. ஜாதகம் என்கிட்ட பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். அதில் பலன்கள் இருக்காது. அதே போல் ஜாதகம் நோட்டில் மாதிரி எழுதாமல் நோட்டு புத்தகம் மாதிரியே ஐம்பத்தோரு பக்கம் பிடிஎஃப்ல உங்களுக்கு வாட்ஸ்அப்லேயே அனுப்ப முடியும். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு அதுலேயும் பலன் இருக்காது. அது வெறும் ஐநூறுரூவாய்க்கு தான் சார்ஜ் சார்ஜ் பண்ணுறோம். வேணுன்றவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் வாட்ஸ்அப் அனுப்புங்க. நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புகள், கிரகம்னா என்ன, நட்சத்திரம்னா என்ன, எப்படி ஒரு ஜாதகத்தை பார்க்கறது, அதே மாதிரி எப்படி பலன் பார்க்கறது, அதே போல் திருமண பொருத்தம், வாஸ்து, நியூமராலஜி, அது மட்டும் இல்லாமல் முகூர்த்த நிர்ணயம், பிரசன்னங்களில் சோழி பிரசனம், தாம்பூல பிரசனம், அஷ்டமங்கல பிரசனம், ஜாமக்கோள் பிரசனம் போன்ற பல வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். வயது வரம்பு கிடையாது. தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சால் போதும். இல்லை வேற லாங்குவேஜில் இருக்குன்னா வேற லாங்குவேஜிலும் கிளாஸ் எடுக்கிறோம். படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கலாம். உங்களிடம் இருந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.